என் செல்ல குழந்தையே, இன்றிரவே இந்த வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கைக்குள் வரக்கூடிய ஒரு ஆண் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றார். இவர் யார்? இவர் நடத்தக்கூடிய திருப்பம் என்னவாக இருக்கப் போகிறது? நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நிறைவான விஷயங்களை தந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுக்கும் நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். நம்மை தேடி தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாமாக ஓர் விஷயத்தை தேடிச் செல்வதை விட நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை நமதாக்க முயற்சி செய்தோமானால் நம்முடைய முயற்சி நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உறுதியாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி நடப்பதையெல்லாம் சரியாக புரிந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக எந்த பயமும் வந்துவிடாது. எந்த இடத்தில் நீ சற்று பதற்றமடைகிறாயோ, எந்த இடத்தில் உன்னுடைய மனதை நீ குழப்பமடையச் செய்கிறாயோ, அந்த இடத்தில் அத்தனையும் உன் வாழ்க்கையின் கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி நான் வரும் பொழுதெல்லாம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரானந்தத்தை நிறைவாக கொடுக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை தேடி தேடி தரும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொண்டோம். அத்தனை விஷயங்களையும் புரிந்து வாழ கற்றுக்கொண்டோம். என்ன நடந்தாலும் அதை நமதாக்க துணிந்து நின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி எந்த நிலைக்காகவும் என் குழந்தை நீ கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை மாறிவிடும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் உன் அம்மா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சற்று கவனமாக கேள். நீ நினைத்தால் மட்டுமே இது சாத்தியம். நாம் ஒரு மூலையில் முடங்கி கிடப்போம், தெய்வம் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கும் என்று நினைப்பது தவறான காரியம். உன்னுடைய முயற்சிக்குத்தான் தெய்வம் பலனை கொடுக்கும். உன்னுடைய முயற்சிக்குத்தான் தெய்வம் நல்ல முடிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவாகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய பொறுப்பாகிவிட வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதை எல்லாம் உணர்ந்து நமக்கான மகிழ்ச்சியை புரிந்து நாமாக வாழ நினைத்து விட்டோமானால் அனைத்துமே உனக்கு வெற்றிதான். அத்தனையுமே உனக்கு வெற்றியின் முகம்தான். என்ன நடந்தாலும் அது உன்னை துன்பப்படுத்தாதபடி, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தாதபடி உனக்கான பேரதிசயங்கள் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டே இரு. இனி எந்த நிலையிலும் நீ உன் வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நீ நீங்கி விடாமல் உனக்கான நன்மைகளை நீ சரியாக செய்து கொண்டே இரு. இனி என்னாலும் உனக்கு நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்களை நான் நடத்தி தருவேன் என்பதுதான் இங்கு உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய மிக முக்கியமான சந்தோஷம். என் குழந்தையே, வராகியானவள் இந்த இரவில் உன்னோடு பேச துடித்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த பஞ்சமி இரவில் என்னை கண்டு என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக தாயானவளிடத்திலிருந்து உனக்கான வெற்றி ஒன்றை நிச்சயமாக பெறப்போகிறாய் என்றுதானே அர்த்தம். உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெறப்போகிறாய் என்றுதானே அர்த்தம். நீ எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே விட்டு விடாமல் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுத்து கொண்டே இரு. உன்னை விட்டு இந்த வாழ்க்கையில் எந்த தீமைகளும் ஒருபோதும் தொடர்ந்து வராது.
உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும். நான் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து தொடர்ந்து பெற்றுக்கொள்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்த உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு வேண்டும். ஏனென்றால் நாம் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாதல்லவா? இப்படியே இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் நம்மால் பெற முடியாதல்லவா? அதனால் உனக்கு வேண்டியதையெல்லாம் பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்தும். நீ ஆசைப்பட்டது மற்றவர்களின் கைகளுக்கு சென்று விட்டதே என்று சொல்லி வருத்தப்படாதே. ஏனென்றால் அதைவிட சிறப்பான விஷயம் ஒன்றை இந்த வாழ்க்கை உனக்கு தர தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இதைவிட பெருமகிழ்ச்சியான விஷயத்தை நீ பெறக்கூடிய நேரத்திற்கு வந்துவிட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நான் இருந்து என்னாலும் உன்னை சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். நான் இருந்து எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகிவிட்டேன். இந்த சூழ்நிலையை எல்லாம் நீ கடந்து விட்டால் இனி எந்த நிலை வந்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனநிறைவையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற இந்த நேரங்களில் நீ முதலில் உனக்குள் இருக்கின்ற குழப்பத்தை தெளிவுபடுத்து. உன்னை சுற்றி வந்து வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுத்த இந்த மனிதர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்து. தேவையில்லாத எண்ணங்களோடு இத்தனை நாளும் உன்னை சூழ்ந்து வந்து இவர்கள் உனக்கு கொடுத்த வேதனைகள் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடப்பதை பற்றி மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். இந்த நேரங்கள் இனி உனக்கு கொடுப்பதை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாவற்றையும் நீ சரியான புரிதலுக்குள் ஏற்றுக்கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் உனதாக்கிக் கொண்டு நல்லபடியாக நீ உன் வாழ்க்கையின் வெற்றியை தொடர்ந்து வந்து கொண்டே இரு. உன்னை வழிநடத்துவதும் உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நினைப்பதும் இந்த வராகி நான் அல்லவா என் குழந்தையே? அதனால் இதுவெல்லாம் நீ என்னவென்று உணரும் தருணம் என்பதனை புரிந்து கொள்.
எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிடக்கூடாது என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை நிச்சயமாக இந்த நிலை கடந்து வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த நிலை கடந்து உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை தரும் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலையும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தி விடாமல் அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் எதையுமே கண்டுகொள்ளாமல் நீ நகர்ந்து செல்ல வேண்டும். நீ செய்கின்ற விஷயங்கள் சரியாக நடக்கின்றதா? உனக்கான நன்மைகள் எல்லாம் அங்கே உன்னை தொடர்ந்து வருகின்றதா? உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரிதலை கொடுக்கின்றதா என்பதில் மட்டும் உன் கவனம் இருந்துவிட்டால் போதும். மற்ற விஷயங்கள் அத்தனையுமே தானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க தொடங்கிவிடும். அடுத்தவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளின் மீதும் அடுத்தவர்களின் நடவடிக்கைகளின் மீதும் நீ உன்னுடைய கவனத்தை எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி மேலும் என் குழந்தை, நீ சற்றும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இந்த நிமிடம் இனி உனக்கானது தானா என்பதனை தெரிந்து கொண்டு இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்திற்கானது தானா என்பதனை உணர்ந்து நீ முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ அழைத்து சென்று கொண்டே இரு. நடப்பதை எல்லாம் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக நடத்திவிட முடியும். இனி எதற்கும் அஞ்சாமல் உன்னால் நிச்சயமாக வெற்றியை தொட முடியும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியல் என்பது வளர்பிறை சஷ்டியினுடைய விடியல். கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தக்கூடிய விடியல். இனி என்ன நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு தரக்கூடியதை உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதை யாராலும் இனி எதுவும் செய்துவிட முடியாது. உன்னை சூழும் பொழுது துன்பங்கள் எல்லாமும் ஆரம்பத்தில் உனக்கு மிகவும் கஷ்டங்களை கொடுப்பதாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி வருகின்ற ஒரு நிலை உருவாகும் பொழுது உன்னால் அத்தனை கஷ்டங்களையும் கடந்துவிட்ட ஒரு சந்தோஷத்தை பெற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத அளவிற்கு உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டால் இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கையானது எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். எப்பொழுதும் உன்னை இனிமேல் நீயாகவே குறைத்து மதிப்பிடாமல் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் நீ வாழ வேண்டிய வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானது. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை மட்டுமே கொடுக்கக்கூடியது என்பதனை புரிந்து கொள். பஞ்சமியின் இரவில் என் வார்த்தைகளை கேட்ட என் பிள்ளை நாளைய சஷ்டியின் விடியலில் உனக்கான மிகப்பெரிய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வாய். நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் நீயாகவே பெற்றுக்கொள்வாய். யாருடைய உதவியினாலும் நான் எதையும் பெறவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். யாரும் நமக்காக இங்கு வந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னால் முடியாத காரியம் என்று இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. நீ நினைத்தது போல உன்னால் எதையும் பெற முடியும் என்ற துணிச்சல் மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் உனக்குள் இருக்கின்ற மன வலிமை தானாகவே உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்து சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் எப்பொழுது எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது நீ உன மனக்கவலையோடு என்னை பார்க்கின்ற நொடியில் எல்லாம் உன் அம்மா நான் உடைந்து போகின்றேன். எத்தனை கஷ்டங்களும் கவலைகளும் இருந்தாலுமே நீ இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வளர்த்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை எப்படியும் வாழ வைத்துவிடும். எப்படியும் உன்னை இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியான மாற்றத்திற்கு கொண்டு சேர்த்துவிடும். உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்கிறது என்பதனையும் நீ உணரத்தான் வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு நன்மைகளை கொடுக்கும். இதை தாண்டி நீ வாழ பழகிவிட்டாயானால் இனி எல்லா அதிசயங்களும் உனக்கே உனக்கானதாக ஒரு சேர மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளின் அன்புக்கு ஈடு இணை வேறு ஏதும் இருக்கிறதா என்று நீயே சொல். அம்மா சொன்னதை நடத்துவாள் என்ற நம்பிக்கையோடு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.